மகள் நடத்தக்கூடிய வேளச்சேரியில் இருக்கக்கூடிய சன்ஷைன் என்கிற பள்ளியிலே தமிழிலே பேசினால் அங்கே அபராதம் விதிக்கப்படுகிறது. ஆங்கிலத்திலே தான் பேச வேண்டும். அந்த பள்ளி அந்த பள்ளியிலே இன்றைக்கு இந்தி சொல்லிக் கொடுக்கப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட இயக்கமாக இயக்கமாகத்தான் திமுக இருக்கிறது. திமுக பொதுக்கூட்டங்கள் நடத்துகிறது. திருவுருவம் படம் இருக்கிறதா என்று சொன்னால் இருப்பதில்லை. திமுகவை தோற்றுவித்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். எனவே அன்பு பெரியோர்களே, எனக்கு முன்பு பேசியவர்கள் எல்லோரும் இங்கே தாம்பரம் மாநகராட்சியின் அவலங்களை எல்லாம் எடுத்துச் சொன்னார்கள். இரண்டு முறை இன்றைக்கு இந்த மேம்பாலத்தினால் அவசிய காலத்திற்கு ஒரு வாகனம் உள்ளே வர முடியவில்லை. இங்கே அருகிலே இருக்கக்கூடிய ரோஜா ஸ்டோருக்கு கூட ஒரு ஐந்து ஆறு ஆண்டு காலத்துக்கு முன்பு மிகப்பெரிய ஒரு தீ விபத்து ஏற்பட்டது. அந்த நேரத்தில் நாங்கள் எல்லோரும் இங்கு இருந்தோம். ஃபயர் என்ஜினை உள்ள கொண்டு வர்றதுக்கு மிகப்பெரிய சிரமம், மிகப்பெரிய கஷ்டத்திற்கு ஆட்பட்டுத்தான் அந்த வாகனத்தை நாங்கள் உள்ளே கொண்டு வந்து அன்றைக்கு அந்த தீயானது அணைக்கப்பட்டது. அந்த வாகனம் வருவதற்குள் அந்த கடை பாதி எரிஞ்சு போச்சு. ஒரு ஆம்புலன்ஸ் வரணும்னா இங்க இருக்கக்கூடிய சந்துகளில் இருந்து தான் இந்த பிரதான சாலைக்கு வர வேண்டிய நிலைமை இருப்பதாக அவர்களே பிழையை உருவாக்கி கம்ப்யூட்டரைஸ் ஆக்கும் போது அந்த பிழைகளை எல்லாம் திருத்த வேண்டும் என்று தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் கருத்தாக இருக்கிறது. அதுவும் இன்றைக்கு பேரூராட்சிகளும் நகராட்சிகளும் தரம் உயர்த்தப்பட்டு மாநகராட்சியாக உருவானதற்கு பிறகு இங்கே இருக்கக்கூடிய நிலைமை மிக மோசமாகிவிட்டது. எங்கு பார்த்தாலும் குப்பை கூளங்கள், அழகான பூங்காக்களாக இருந்த மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியிலே தாம்பரத்தில் இருக்கக்கூடிய பூங்காக்கள் எல்லாம் எல்லோருடைய பயன்பாட்டிற்கும் எல்லோருடைய எல்லாரும் வாக்கிங் போனோம்னா நடைப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த பூங்காக்களை பயன்படுத்தி கொண்டிருந்த காலம். இங்கே அருகில் இருக்கக்கூடிய முத்துரங்கம் பூங்கா கூட மிக அழகாக, அப்போ நம்ம அன்பு சகோதரர் டி கே எம் சின்னையா அவர்கள் தான் அமைச்சர். நாங்கள் எல்லோரும் கூட அந்த பூங்காக்கு வந்து பார்த்திருக்கோம். அப்போ எல்லா பகுதிகளிலும் இது போல பூங்காக்களை செம்மைப்படுத்த வேண்டும், சீர்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே அதையெல்லாம் நாங்கள் வந்து பார்த்தோம். இப்பொழுது கடந்த மாதத்தில் கூட அந்த கோயிலுக்கு வரும்போது நாங்கள் அங்க போய் பார்த்தோம். எங்களுக்கே மிக வருத்தமாக இருக்கு. எப்படிப்பட்ட பூங்கா, எப்படி மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியிலே பராமரிக்கப்பட்டு வந்தது, இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது. பெரியவர்களை, இந்த பூங்கா மட்டுமல்ல, இந்த தொகுதியிலே இருக்கக்கூடிய அனைத்து பூங்காக்களுடைய நிலைமை மது கூடங்களாக, சமூக விரோதிகளின் கூடாரங்களாக இன்றைக்கு பூங்காக்கள் இருக்கிறது. அதே போன்று தான் தொகுதியிலே இருக்கக்கூடிய ஏரிகள் அனைத்தும் இன்றைக்கு கழிவு நீர் குட்டைகளாக இருக்கிறது. இப்படிப்பட்ட மோசமான நிர்வாகத்தை கொண்டிருக்கக்கூடிய மாநகராட்சியாக இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சி விளங்கி கொண்டிருக்கிறது. அன்பு பெரியோர்களை, இதற்கெல்லாம் விடிவு காலம் வர வேண்டும் என்று சொன்னால் மாண்புமிகு அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்க வேண்டும். மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையிலே அமைய உங்களுடைய பேராதரவை இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.